அன்பார்ந்த தக்காளி வியாபாரிகளுக்கு வணக்கம். தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போமாக. வீடியோ பார்க்கும் அனைத்து தக்காளி வியாபாரிகளும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்குமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பர்களே, தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். கலிகிரி மார்க்கெட் 15 கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை முதல் தரமான தக்காளி 600, 650 ரூபாய் விற்றுள்ளது. அதிகபட்சமாக 700 ரூபா வரை விற்றுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக அனந்தபூர் தக்காளி எடுத்துக்கொண்டால் 15 கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை முதல் தரமான தக்காளி 600, 650 ரூபாய் விற்றுள்ளது. அதிகபட்சமாக 700 ரூபா வரை விற்றுள்ளது. அதேபோல் கலக்கடா மார்க்கெட் விலை நிலவரங்களை எடுத்துக்கொண்டால் 15 கிலோ தக்காளி கிரேட்டின் விலை 600, 650, 700, 750 வரையும் விற்றுள்ளது. அதிகபட்சமாக 800 ரூபாயும் விற்றுள்ளது என்பதையும் அறியவும். பழமனேரி மார்க்கெட் 15 கிலோ தக்காளி எடை கொண்ட கிரேட்டின் விலை இங்கு சற்று குவாலிட்டி அதிகமாக வரவில்லை என்று தெரிய வருகிறது. எனவே இங்கு 550, 600, 650 ரூபாய் வரையே டாப் சென்றுள்ளது என்பதையும் அறியவும். அதற்கு அடுத்தபடியாக ஒட்டுப்பள்ளி மார்க்கெட் இங்கு 600, 650 அதிகமாக விற்றுள்ளது. டாப் அண்ட் டாப் 700, 750 ரூபா வரையும் விற்றுள்ளது என்பதை அறியவும். அடுத்தபடியாக மதனப்பள்ளி மார்க்கெட் இது 27 கிலோ, 28 கிலோ எடை வரும் தக்காளி பெரிய கிரேட்டின் விலை 1000, 1100, 1150, அதிகபட்சமாக 1180 ரூபா வரையும் விற்றுள்ளது என்பதையும் அறியவும். அடுத்தபடியாக கோலார் மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் 15 கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை 600, 650, 700, 750 ரூபா வரையும் அதிகபட்சமாக 780 ரூபாய் வரையும் விற்றுள்ளது என்பதையும் அறியவும். அடுத்தபடியாக சிந்தாமணி மார்க்கெட் விலை நிலவரங்களை எடுத்துக்கொண்டால் 15 கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை 600, 650, அதிகபட்சமாக 700 ரூபா வரையும் விற்றுள்ளது என்பதையும் அறியவும். பாலக்கோடு மார்க்கெட் 15 கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை ரூபாய் 600, 650, 700, 750 வரையும் விற்றுள்ளது என்பதையும் அறியவும். இன்று தமிழகத்திற்கான தக்காளி 550 முதல் 650 வரை கலர் தெளிவு வாங்கலாம். 650க்கு மேல் 700, 750 வரை விற்றுள்ளது. அனைத்தும் காய்வெட்டு பார்சலுக்கு உகந்த தக்காளி என்பதையும் அறியவும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து தங்களின் ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க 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 வளமுடன். நன்றி.